Hi hello welcome back to my channel. ஒரு சிஸ்டர் நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சின்ன மோட்டார் எப்படி யூஸ் பண்ணலாம், அதை பற்றின டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு நமக்கு கமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த சிஸ்டருக்காண்டி இந்த வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மோட்டாருங்க சின்ன மிஷினுக்கு ஃபிட் பண்ணக்கூடிய மோட்டாருங்க. இதோட இந்த கம்பெனி பேருங்க லதா கம்பெனி. இதுலேயே உங்களுக்கு நிறைய கம்பெனி இருக்குது. இந்த மோட்டாருங்க நம்ம தையல் மிஷினுக்கு பின்னாடி வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வருங்க. இதுலேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குங்க அந்த கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. போல்டு நட் எல்லாமே இதுலேயே செட்டாகவே கொடுத்துருவாங்க. இந்த மோட்டார் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாதுங்க, ஆளை வர சொல்லி தாங்க ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதுலேயே வந்து ப்ளக்குமே கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டுங்க பெல்ட்டு பார்க்கலாங்க. இது வந்து மோட்டாருக்கு மட்டுமே இந்த பெல்ட் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நீங்கள் கையில் தைக்கிற மாதிரி அப்படின்னா அந்த பெல்ட்டை நீங்கள் கழட்டிட்டு நார்மலாக இருக்க பெல்ட்டை நீங்கள் மாட்டி தைக்கிற மாதிரி இருக்குங்க. இதுலேயே பாருங்கள், போல்டு நட்டு அந்த ஸ்டாண்டு எல்லாமே வந்து செட்டாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறதுங்க பெடல் பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஒயராக வருங்க. ஒரு ஒயர் வந்து நம்ம ப்ளக்கில் மாட்டி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இன்னொரு ப்ளக்குங்க அந்த மோட்டாரில் ஒரு ஒயர் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஒயரையும் இதோட ஒயரையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி தைக்கிற மாதிரி வருங்க. நெக்ஸ்ட்டுங்க போல்டு நட்டு ஸ்ப்ரிங்கு எல்லாமே இதிலே செட்டாகவே இருக்குங்க. எதுவுமே நம்ம வெளியே வாங்க தேவையில்லை. இந்த பாக்ஸில் எல்லாமே செட்டாகவே உங்களுக்கு கிடைக்கும். இதோட பேர் வந்து லதா கம்பெனி. நான் வச்சுருக்க தையல் மிஷினுங்க எவரெஸ்ட் மிஷின் தாங்க நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானுமே வந்து இந்த மாதிரி மினி மோட்டார் தாங்க நானும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். மோட்டாரில் அந்த கம்பி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து தையல் மிஷினோட சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அந்த டானா ஷேப்பில் இருக்கும் அந்த ஸ்டாண்டு மிஷினோடு சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அடுத்துங்க அந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து நம்ம அந்த சின்ன பெல்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். கை சக்கரத்தில் மாட்டியிருக்க பெல்ட்டை கழட்டிட்டு அந்த சின்ன பெல்ட்டை வந்து நம்ம இதில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
நெக்ஸ்ட்டுங்க இந்த ப்ளக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மோட்டர்லேயே இந்த ப்ளக்கு வந்து உங்களுக்கு அட்டாச்சாகவே இருக்கும். அந்த வயரை வந்து நீங்கள் அந்த மிஷின் பக்கத்தில் கேப் மாதிரி இருக்கும், அதில் அடியில் கூடி விட்டிங்கன்னா இப்படி உங்களுக்கு தையல் மிஷினுக்கு அடியில் அந்த ப்ளக்கு வந்து வந்துடும். நெக்ஸ்ட்டுங்க சின்ன பெல்ட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முதல்லங்க நம்ம பெல்ட் மாட்டியிருப்போம் கை சக்கரத்துக்கு பக்கத்தில். அந்த பெல்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணுங்க. பெல்ட்டை நீங்கள் எப்படி கழட்டணும் அப்படின்னா, நீங்கள் பெரிய சக்கரத்தில் இருக்கிற பெல்ட்டை வந்து நீங்கள் நகட்டினாலே போதும், அது ரிமூவ் ஆயிரும். நான் கழட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, ரிமூவ் ஆயிடுச்சு. அந்த பெல்ட்டுங்க நம்ம சக்கரத்துக்கு வெளியே எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, பெல்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோங்க. கை சக்கரத்துக்கு பக்கத்துலங்க சின்ன கேப் மாதிரி இருக்குங்க, அதில் தாங்க நம்ம சின்ன பெல்ட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோங்க. பெல்ட்டுங்க கை சக்கரத்துக்குள்ளே நம்ம வைக்கணுங்க. அந்த சக்கரத்துக்கு பக்கத்தில் சின்ன கேப் மாதிரி இருக்கும், அதில் வந்துங்க நம்ம ஃபிக்ஸ் பண்ணணுங்க. தெரியுதுங்களா? அந்த கேப்பில் வந்து இந்த பெல்ட்டை வந்து நம்ம உட்கார வைக்கணும். அப்புறங்க அந்த பெல்ட்டை இழுத்துங்க அந்த மோட்டாரில் அந்த கேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணுங்க. மோட்டார்லங்க 2 ரவுண்டு இருக்குங்க. நம்ம எந்த ரவுண்டில் வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. புது பெல்ட்னால கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும், கொஞ்சம் இழுத்து தாங்க நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வருங்க. இப்போ வந்து நம்ம பெல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து பெடலை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுலங்க 2 ப்ளக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு ப்ளக்கு வந்து நம்ம மோட்டாரில் ஒரு வயர் வரும் சின்னதாக, அதில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணணுங்க. இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வயர் வந்து நம்ம மோட்டாரோட நம்ம கனெக்ட் பண்ணணும். இந்த பெடலுங்க நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க பெடலுங்க. முதல்ல காமிச்சது புதுசு, இதுதான் எப்பயும் நான் நார்மலாக யூஸ் பண்ணுற பெடலுங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு 2 ப்ளக் கொடுப்பாங்க. இப்போ ஒரு ப்ளக்கை வந்து நம்ம மோட்டாரோட ஃபிக்ஸ் பண்ணலாங்க.
இப்போ இந்த ப்ளக்குங்க நம்ம அதோட ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், மேலே இருக்க வயரு மோட்டார்லேருந்து வர ப்ளக்குங்க, இது வந்து நம்ம பெடல்லேருந்து வர ப்ளக்கு. ரெண்டையும் வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னொரு ப்ளக்கு இருக்குங்க, அது வந்து நம்ம சுவிட்சு பாக்ஸில் இந்த ப்ளக்கை மாட்டி நம்ம சுவிட்சை போட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கணுங்க. இப்போ வந்துங்க நம்ம ரெண்டு வயரையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. பெல்ட்டையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. மோட்டார் வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து நம்ம மோட்டாரில் தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல்ல வந்து சுவிட்சை வந்து நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்க நீங்கள் பெடலை வந்து மெல்லமாக ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு சக்கரம் சுற்ற ஆரம்பிக்குங்க. நீங்கள் வேகமாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மோட்டார் வந்து கடகடன்னு ஓட ஆரம்பிச்சிருங்க. அதனால் பெடலை வந்து மெல்லமாக ப்ரெஸ் பண்ணி தைக்க ஆரம்பிங்க. மோட்டார் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடுத்தோடனே நீங்கள் துணியில் தைக்க ஆரம்பிக்காதீங்க. முதல்ல கையில் வந்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், அப்புறம் காலில் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் பெடலை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு தானாக சக்கரம் சுற்ற ஆரம்பிச்சிருங்க. மோட்டாரில் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மோட்டாரில் நல்லா ப்ரெஸ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரஃப்பாக துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் தைச்சி பாருங்கள், நேராக வருதா எப்படி வருது அப்படின்னு நீங்கள் தைச்சி பார்க்கணுங்க. தெரியுதுங்களா தையல் போட்டிருக்கிறது? இன்னொருக்கு நம்ம தைக்கலாங்க.
பாருங்கள், தையல் வந்து எவ்வளோ நேராக வந்திருக்குன்னு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். நீங்கள் தைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். பாருங்கள், எவ்வளோ நேராக வந்திருக்கு பாருங்கள் தையல். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மோட்டரில் தைக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் தைக்கலாம். ஆனால் ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப அதிகமாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா துணி வந்து கடகடன்னு போக ஆரம்பிச்சிரும். அதனால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் தைச்சி முடிச்சிட்டிங்கன்னா சுவிட்சை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிடணும். பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. கரண்ட்னால கொஞ்சம் சேஃப்டியாக தாங்க இருக்கணும். நீங்கள் தைச்சி முடிச்சிட்டிங்க அப்படின்னா சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணி வயரெல்லாம் கழட்டி நீங்கள் வச்சுருங்க. மோட்டரில் வந்து தைக்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தைங்க. அது பசங்க இருக்க வீட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ எப்படி வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல வந்துங்க சுவிட்சை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. சுவிட்சை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ப்ளக்கை வந்து நீங்கள் பிடுங்க வேண்டாம். இங்கே நம்ம வயர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த வயர் மட்டும் நீங்கள் கலட்டினாலே போதும். இந்த வயர் நீங்கள் கலட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து சுவிட்சை ஆஃப் பண்ணியிருக்கனால இங்கே கரண்ட் வராது. பிள்ளைங்க வந்து இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணி பண்ணாலும் ஒன்றும் ஆகாது, கரண்ட் வராது. அதனால் சேஃப்டியாக வந்து இதில் இருக்க ப்ளக்கை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணாலே போதும். நம்ம வந்து சுவிட்சை ஆஃப் பண்ணியிருக்கனால இங்கே வந்து உங்களுக்கு கரண்ட் வராது. இப்படி தாங்க தனித்தனியாக வந்து நீங்கள் கழட்டி வச்சிடலாம். இப்போ நீங்கள் வந்து சுவிட்சை நீங்கள் போட்டாலும் இங்கே வந்து உங்களுக்கு கரண்ட் வராது. ஏன்னா நம்ம வந்து இந்த வயர் வந்து நம்ம கழட்டி வச்சுருக்கோம். அதனால் வந்து கரண்ட் வராது. அதனால் நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. Thanks for வாட்சிங்.